ஒரு நியூஸை போட்டிருக்கிறார், அரசுக்கு எதிராக நாங்கள் கருத்துக்களை தெரிவித்தால் அவர்களை பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்குள்ள கைது செய்யலாம் என்று. அனுரகுமார திசாநாயக்க நான் உங்கள் ஒரு சட்டத்தை படிப்பிக்க விரும்புகிறோம். நான் என்னுடைய நீங்கள் ஒரு அராஜகவாதியாக சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகவராக இருந்து கொண்டு ஒரு பயங்கரவாதியாக செயற்படுகிற பொழுது எனக்கு இருக்கிற ஜனநாயக உரிமையை உங்களுடைய சட்டங்களாலே முடிக்க உங்களை கைது செய்ய முடியும் என்று சொன்னால் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்குள்ள நீங்க போட முடியும் என்றால் போடுங்கள், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஜனநாயகத்தில் எங்களுக்கு இருக்கிற உரிமை, எங்களுடைய உரிமை மறுக்கப்படுகிறது இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எதிராக. இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் தான் அதை மறுக்கிறது என்று சொன்னால் அதற்கு எதிராக எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி ஜனநாயகத்தில் இருக்கிற இந்த உரிமை. எங்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த பயங்கரவாத இந்த அரச கட்டமைப்பை நாங்கள் இல்லாமல் செய்கிற இந்த பரப்புரையை நாங்கள் செய்தே ஆகணும். ஆகவே இந்த பயங்கரவாதத்தை நாங்கள் முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேலாக நாங்கள் போராடி வந்த நாங்கள். என்னை பொறுத்தவரையில் விடுதலை புலிகள் வந்து இந்த மண்ணில் போராடினது வந்து எங்களுடைய என்னுடைய அரசியல் அபிலாஷைகளை முன்னிறுத்தி. என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய அரசியல் அபிலாஷை என்பது நான் ஒரு தனித்த நாட்டுக்குரியவன், ஒரு தேசத்துக்குரியவன். அது என்னுடைய சுய உரிமை, என்னுடைய பிறப்புரிமை, என்னிடமிருந்து பிரிக்க முடியாத உரிமை. அதனை சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி அந்த சட்டத்தை பறிக்க இயலாது. ஆகவே அவர்கள் என்னுடைய கனவை தூக்கி சுமந்தார்கள் என்பதற்காக அந்த விடுதலை போராட்டத்தையும் நாங்கள் ஆதரித்து இந்த மாவீரர் தினங்கள் முடிந்து இருக்கிற பொழுது இந்த இலங்கைக்கு நடந்த அநியாயங்களை நீங்க பாக்குறீங்க. இந்த போரை மிக கொடூரமாக இதை ரணில் விக்ரமசிங்க தான் சொல்றார், தெய்வத்தினுடைய சாபம் அவருக்கு கிடைச்சிருக்கு, நான் சொல்ல இல்லை. சரிதானே? இடதுசாரிகளாக இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு தியாகம் இந்த மண்ணிலே நடந்திருக்கிறது. அதனை கொச்சப்படுத்துகின்ற வகையிலே சிங்கள பௌத்த பேரினவாதம் எடுக்கின்ற இந்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எதிராக நாங்கள் இந்த மண்ணிலே போராடுவோம். எங்களுக்கு இந்த மண்ணிலே எங்களுடைய சகோதரர்கள் உறவினர்கள் உயிரை கொடுத்து போராடி இருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய உயிர் தான் அதுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். இந்த இடத்துல எங்களை உயிரை எடுத்து இதை அடக்கலாம் என்று சொன்னால் அது அந்த அந்த சவாலையும் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்துக்கு இந்த இடத்துல சொல்ல வைக்க விரும்புகிறோம். இந்த பயங்கரவாத சட்டம், இந்த இந்த புலிகள் என்கிற முத்திரையை குத்தி கொண்டு வந்து இந்த மண்ணினுடைய போராட்டங்களை நீங்கள் மழுங்கடிக்க முடியாது, அடக்க முடியாது. ஆகவே தான் நாங்கள் சொல்லுகிறோம் மிக தெளிவாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையினால் இந்த அரசுக்கு எதிராக சர்வதேசங்கள் இந்த அடாவடித்தனங்களை பார்க்க வேண்டும். எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக தமிழினத்துக்கு நடந்துகிற கொடுமையை இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் நாங்கள் இன்றைக்கு நாலாம் தேதியில இருக்கிறோம். நாலாம் தேதியிலேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் எழுபத்தி ஏழு வருடங்களாக இந்த மண்ணிலே கண்டு வருகிற சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தினுடைய சிந்தனையைத்தான் உதயகுமாரவிலும் பார்த்தோம், அனுரகுமார திசானாவிலும் பார்க்கிறோம், ஜின் தொட்ட நந்தாராம தேரர் என்கின்ற அந்த சுவாமி இந்த இந்த விகாரையை அமைத்திருக்கிற அவரிடம் பார்க்கிறோம். இந்த அப்பாவி மக்கள் இந்த தங்களுடைய உறுதிகளை வைத்து போராடுகிற இந்த போராட்டத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். இது தமிழர் தாயக பரப்பினுடைய ஒரு பகுதி. குறிப்பாக எங்களுடைய விடுதலை போராட்டத்தோடு மிக தொடர்புபட்ட ஒரு மண். இந்த மண்ணுக்கு இருக்கிற வரலாற்றை உலக வரைபடத்திலிருந்தே தையிட்டி மண்ணை நாங்கள் எடுக்க இயலாது. அப்படி மிக சா காத்திரமான போராட்டத்தை தமிழ் தேசியத்தோடு நின்று நிகழ்த்திய மண்ணிலே தான் இந்த போராட்டமும் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு தயாராகவே இருக்கிறோம். நன்றி.